ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. பாப்பா வந்து சாப்பிட்டுட்டு தூங்கிட்டா. நீங்கள் வந்து கேட்டிருந்தீங்க என்னென்னா, உங்கள் சொந்தக்காரங்க ஏன் உங்களை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க யாருமே அப்படின்னு கேட்டீங்க. ஏன்னா இதை சொல்லலாமா வேணாமான்னு தெரியல, இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஏன்னா எங்கள் அம்மா அப்படி தான் அப்படி தான் இருந்திருக்காங்க. எப்படின்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? நான் சின்ன குழந்த, எனக்கு ரெண்டு வயசுலேயே எங்கள் அம்மா இறந்து போச்சு. எங்கள் அம்மாவை எல்லோரும் அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. எல்லாமே சொன்னாங்க, எல்லாருமே அடிப்பாங்க. என்னை மாதிரி தான் கஷ்டப்பட்டுருக்காங்க. எதனால் அடித்தாங்க, எதனால் பண்ணாங்கன்னு தெரியல, எதுவுமே எனக்கு தெரியாது. நான் பாப்பா மாதிரி சின்ன குழந்தை. ஆனால் பெருசானதுக்கு போய் எல்லோரும் சொன்னாங்க. எங்கள் அம்மா சொன்னாங்க, எங்கள் அம்மா ரெண்டாவது அம்மா சொன்னாங்க, உங்கள் அப்பா அடித்து அடிச்சே தான் டிபி ஆயிடுச்சு உங்கள் அம்மாவுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்கள் மாமாங்களும் அடிச்சதுங்க அடித்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் மாமா ஆமாம் அடித்தாங்க மாமா, அவங்க அக்காவை அக்காவா தங்கச்சியான்னு தெரியல. ஆனால் மாமா எனக்கு ரெண்டுமே ரெண்டு பேருமே அவங்களும் அடிச்சிருக்காங்க, என்னையுமே அடிச்சிருக்காங்கங்க. எனக்கு எனக்கு நிறைய சொல்லலாம் இருக்குது. எங்கள் அம்மா இல்லை, அதனால் நான் ஓடினேன். எங்கள் அம்மா எதனால் அப்படி இருந்தாங்கன்னு எனக்கு தெரியலைங்க. எங்கள் அம்மா மாதிரி தான் நானும். இவங்களா முடிவு பண்ணிக்கிட்டு இவங்களா நினச்சி ஒதுக்கி வைக்கிறாங்கங்க. இது எந்த விதத்துலையும் நியாயங்க? உங்கள் அம்மா ஓ ஓட தான் செய்வோம் அப்படின்னு பக்கத்தில் தெரிஞ்சவங்க அவங்க இஷ்டத்துக்கு பேசுனாங்க. சரி பேசுங்க, எங்கள் அம்மாவுக்கு என்ன கஷ்டமோ அவங்க ஓடினாங்க. எனக்கு கஷ்டம் நிறையா இருக்குங்க. நான் எனக்கு அம்மா இல்லை, அம்மா இல்லாமல் நான் வந்து ரெண்டாவது அம்மானாலே எல்லோரும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க இல்லையா? நம்ம அம்மா இவங்க இல்லை அப்படிங்கிற ஒரு ஏக்கம் நினப்பு எல்லாருக்குமே இருக்குங்க. என்னதான் இருந்தாலும் பெற்ற அம்மா மாதிரி வராதுல்ல, அந்த மாதிரி நினப்பு எனக்கு அப்போ இருந்துச்சுங்க, இருந்துச்சு. இப்போ வந்து நான் நான் ஒருத்தனை தேடி போய் அவன் அவன் கிட்ட அவன் என்னைய வார்த்தை பேசக்கூடாத வார்த்தை பேசுகிறான். ஆனால் இந்த மாதிரி எங்கள் அப்பா பேசியிருக்க மாட்டாங்க. எங்கள் அம்மாவை எங்கள் அம்மா எங்கள் அப்பா கூட இருக்கும்போது போயிருக்க மாட்டாங்கங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது. எங்கள் அப்பா கூட இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து போயிருக்க மாட்டாங்க. அதுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி வேணால் அப்படி போயிருக்கலாம். என்ன நடந்திருக்குன்னு எனக்கு தெரில. ஆனால் ஒரு யூகமாக வேணால் நான் சொல்லுவேன். என்ன நடந்திருக்கும் அப்படின்னா வார்த்தையால் குத்தி கிழிச்சிருப்பாங்க. ஏன் ஏன்னா எனக்கும் அதுதான் நடக்கும். அங்கே போனால் என்னைய வந்து குத்தி கிழிப்பாங்க பாருங்கள் வார்த்தையால். என்னையவே அப்படி கிழிக்கிறாங்கன்னா அப்போ அவங்க பொண்ணு எப்படி கிழிச்சிருப்பாங்க. ஒருத்தவங்க வந்து பிறக்கும் போது தப்பானவங்களும் பிறக்கிறது இல்லைங்க. அவங்களோட சோகம்தான் இதுதான் அவங்கள வந்து அந்த மாதிரி ஆக்குது. அதனால தயவு செய்து இந்த மாதிரி நீங்களா நினச்சி இவங்கள மாதிரி இவங்க அப்படின்னு முடிவு பண்ணாதீங்க. தயவு செய்து இந்த இடத்துல நான் அதை தான் கேட்டுக்கிறேன்.